என் அன்பான பேரன் பேத்திகள், யூடியூப்பில் இருக்க பேரன் பேத்திகள் அனைவருக்கும் இன்பமான காலை வணக்கம். யூடியூப்பில் வந்து நான் ஆயிரம் தடவை சொல்கிறேன், யூடியூப் வந்து ஒரு வேலை வேலை அது வந்து ஒரு வேலையாகத்தான் பார்க்கணும். அந்த வேலையை நம்ம செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லிட்டு அந்த செய்யும் தொழிலே தெய்வத்தை நம்ம யூடியூப்பில் வந்து ரூல்ஸ் நிறையா கொடுத்துருக்காங்க. அதை கவனித்து நம்ம கரெக்டாக வேலையை செஞ்சால் தான் நமக்கு சம்பளம் வரும், வியூவர்ஸ் வரும், சப்ஸ்கிரைபர்லாம் வரும். சரிங்களா? இந்த ஒரு சில ஒரு சில பத்து நாட்களாக சிறு சிறு தவறுகள் நடந்து விட்டது. தேவையில்லாதவங்க வீடியோவெல்லாம் உள்ளே போட்டு அதை அழிக்க வேண்டிய சூழ்நிலை வந்து விட்டது. இது இனிமே வந்து தேவையில்லாதவங்க வீடியோவை உள்ளே நான் போடக்கூடாது. ஏன்னா இது வந்து என் வேலை, இது வேலையை வந்து நான் சரியாக பண்ணணும். தேவையில்லாதவங்க வீடியோவை உள்ளே போட்டு அழிக்க வேண்டிய சூழ்நிலை. ஒரு வீடியோவை அழித்தோம்னா வியூவர்ஸ்லாம் போகாது, மா சம்பளம் வராது. அதனால் வந்து பெரிய தப்பு பண்ணிட்டேன். இனிமேல் இந்த மாதிரி தேவையில்லாதவங்க வீடியோ போட மாட்டேன். இனிமேல் சந்தோஷமாக காமெடியாக நல்லபடியாக நம்ம பாட்டுக்கு வீடியோ போடுவோம். கடவுள் ஒருத்தர் இருக்கார், பார்த்துக்கிறட்டும். அதுக்கப்புறம் வந்து என்னடா இந்த கிழவிக்கெல்லாம் மானிடேஷன் ஆயிருச்சு, இந்த கிழவிக்கு இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்துருச்சு. மக்களே, உங்களால் தான் எனக்கு வந்து இவ்வளவும் கிடச்சிச்சு. ஆனால் நான் சரிவரவா வீடியோ போடாதனால எனக்கு சம்பளம்லாம் வரமாட்டேங்குது. என் பேரம்பேத்திங்க இல்லாட்டி நான் உயிரோடே இருக்க மாட்டேன். அவங்கனால தான் இன்றைக்கி உயிரோடு உட்காந்துருக்குறேன். என்னப்பா நம்ம நம்ம வேறு வேறு பேச்சாக பேசுவோம், தேவையில்லாதவங்க பேச்செல்லாம் நம்ம பேச வேணாம். சரிங்களா? ஒரு சில பிரச்சனைகள்னால நான் வந்து வீடியோலாம் அழிச்சிட்டேன். இனிமேல் வந்து நம்ம யூடியூப்பில் வேலையை கரெக்டாக செய்வோம், சந்தோஷமாக இருப்போம். நீங்கள் எல்லா பேரும் என்னை ஏன் விரும்புனீங்க? இந்த அம்மா ஜாலியாக காமெடியாக பேசுது, அதனால தான் என் வீடியோவுக்கு வந்தீங்க. இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையிலையும் நான் போய் பேச மாட்டேன், தலையிட மாட்டேன். என் வேலையை நான் பார்ப்பேன். உங்களுக்காக நான் இருப்பேன். எனக்காண்டி நீ இருங்க, நீங்கள் இருங்க. ஆயாவுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? ஆயா வந்து என்றைக்குமே எந்த தப்புமே பண்ண மாட்டேன், பொய் பேச மாட்டேன், பிராடு பேச மாட்டேன், யார் பொருளுக்கும் ஆசைப்பட மாட்டேன், யாரையும் ஏமாற்ற மாட்டேன். முக்கியமாக யாரையும் ஏமாற்றவே மாட்டேன். காசுக்காண்டி எந்த ஒரு விஷயத்துலையும் பொய்யும் பேச மாட்டேன். எது நடக்குதோ அது நடந்தே தீரும், எது நடக்கக்கூடாதுன்னு இருக்கோ அது நடக்காமல் போயிடும். அந்த மாதிரி நினச்சிக்கிட்டே தான் வாழ்வேன். ஒரு தப்பு ஒரு பொய் பேசும்போது நம்ம கோயிலுக்கெல்லாம் போகிறோமே, சூடம்லாம் பொருதுறோமே, அப்போ வந்து போய் சாமிகிட்ட போய் எங்களுக்கு அந்த வரம் கொடு இந்த வரம் கொடுன்னு கேட்குறோமே, ஏன் கேட்குறோம்? சாமின்றனால தானே கேட்குறோம். அப்போ நம்ம பேசுகிற பேச்சு, நம்ம நடவடிக்கை அனைத்தையும் தெய்வம் பார்த்துக்கிட்டு தானே இருக்கும். அந்த மாதிரி நான் நினப்பேன். ஒரு விஷயம் பண்ணும்போது, ஒரு தவறாகவே ஒன்று செய்ய போகிறோம் அப்படின்னு செய்யும்போது, கடவுளே ஐயோ நீ பார்த்துக்கிட்டே இருப்ப, நான் இனிமேல் அந்த மாதிரிலாம் நான் இது இப்போ வேணாம், அந்த இது பா கடவுள் பார்த்துக்கிட்டே இருப்பார், அதை அதை செய்யக்கூடாது அப்படி யோசிக்கிறவன் நான். சரிங்களா? இன்னியும் சொல்கிறேன், எனக்கு இன்னியுமே தெளிவாலாம் இன்னும் பேச தெரியாது. அப்படி ஒரு பட்ட பொம்பளை நான். அதனால தான் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க. ஒருத்தவங்கள பார்த்தாலும் புரிஞ்சுக்கிருவாங்க, அவங்கள்ட்ட பேசினாலும் புரிஞ்சுக்கிருவாங்க. என்ன பண்ணுறது, எனக்கு தெரிஞ்சது இவ்வளோதான். ஏதோ யூடியூப்புன்னு ஒரு ஆப்புக்குள்ளே வந்து நிறைய பேரம்பேத்திகளை சம்பாரிச்சிருக்கேன். மகன் மக இப்படி நிறையா சொந்தங்களை ச சம்பா சம்பாரிச்சிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் தான் உங்கள் மதுரை Thirupalai valarmathi ஆயா. புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க, இவ்வளோ சப்ஸ்கிரைப் இருக்கீங்க, என் வீடியோவும் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இனிமேல் நல்லா காமெடியாக சந்தோஷமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருப்போம். ம் இனிமேல் வந்து சோகமாலாம் போட மாட்டேன். யாரை பற்றி நம்ம எதுக்குங்க யோசிக்கணும்? நம்மளவே யோசிக்க மாட்றாங்க, நம்ம எதுக்கு யாரை பற்றியும் பேசணும், யாரை பற்றி யோசிக்கணும்? யூடியூப்புக்குள்ளே ஏன் வந்தேன்? நிறைய சொந்தங்கள் கிடைப்பீங்கன்னு வந்தேன், கிடச்சிருக்கீங்க. அதை வந்து நான் கிடைச்ச சொந்தத்தை நான் பயன்படுத்திக்கிறணும். தேவையில்லாத விஷயங்களை உள்ளே கொண்டு வர மாட்டேன் இனிமேல். சரிங்களா? யார் பேச்சையும் நான் பேச மாட்டேன். நம்ம வேலையை பார்ப்போம், நம்ம சந்தோஷமாக இருப்போம். வேணாம், எதுக்கு போய் யாரை பற்றி நம்ம பேசணும்? சரிங்களா? எனக்கு என் வீடியோவை முழுசாக பாருங்கப்பா. பாய்.